தி டிபேட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சரி, நீண்ட நாட்களாக அமைதியாக இருந்த gutkha வழக்கு மீண்டும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த விவகாரத்தோட பின்னணி என்ன சார்?
gutkha விவகாரத்தில் வந்து 7 வருஷமாக தூங்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இது இழுக்க போகுதுன்னு தெரியல. அதாவது இந்த போதைப்பாக்கு விவகாரம் உடல்நலத்தை பாதிக்கிறது, அதெல்லாம் கடந்து இளைய தலைமுறை சீரழிக்கிறது அப்படின்னு அன்றைக்கு இருந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தடை கொண்டு வந்தார். தடை கொண்டு வந்த பிறகு இது வந்து விற்பனையை தடுக்கவே முடியாத அளவுக்கு விற்றுட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு பாக்கெட் 1 ரூபா பாக்கெட், 2 ரூபா பாக்கெட் அப்படின்னா அது 10 ரூபாய்க்கு விற்றாங்க. அப்போ அந்த 10 ரூபானா எவ்வளோ லஞ்சம் போலீஸுக்கு, கார்பரேஷனுக்கு, food safety officers, commercial tax department, இப்போ எல்லாரும் ஊழல் பண்ணாங்க. ஸோ இந்த விவகாரம் வந்து 2014 வெடிக்குது, அங்கொன்று இங்கொன்றுமாக வெடிக்குது. அதுதான் போய் அசம்பிளியில் நம்ம பழைய முன்னாள் டீனர் எம்எல்ஏ ஜே அன்பழகன் கொண்டு போய் காமிச்சா வழக்கெல்லாம் இருக்குது. அதன் பிறகு இந்த 2016 அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு chief investigation officer income tax அவங்க ரைடு போடுறாங்க. Madhava Rao, sreenivasa rao அவங்க 2 பேருக்கும் ரெட் ஹில்ஸ்லேயும் புழலையும் குடோன் இருக்குது. அங்கே அந்த இடத்துல வந்து சஸ்பெக்டடு திங்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு ஆடிட்டர் வீட்டுக்கு போகிறாங்க புவனேஸ்வரன். அங்கே டைரியில் நோட் இருக்குது, இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்து பாக்கு விற்கிறோம் அப்படின்னு. அதில் எல்லார் பேரும் இருக்குது, அமைச்சர் பேர் இருக்குது, சுகாதாரத்துறை அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், ஆமாம், கமர்ஷியல் டேக்ஸ் அமைச்சர், இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்குது. அப்புறம் சுகாதாரத்துறையோட இணை அதிகாரிகள், அப்புறம் central government officers, railway officers, எல்லார் பேரும் இருக்குது. பணம் போய் சேர்ந்துச்சா சேரலையான்றது வேறு. ஆனால் அதில் முதல்ல ஒரு 7-8 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்களாம் வந்து அக்கௌண்ட்லேயே வாங்கியிருக்கிறாங்க, கரெக்டாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த விவகாரத்தில் இப்போ திடீர்னு சூடு பிடித்து கிளம்பி இருக்கிறது என்றால் இதில் வந்து ரெண்டாக பிரித்தாங்க, 2 குற்றப்பத்திரிகை. முதல்ல வந்து அமைச்சர்கள், அந்த முதல்ல இருந்த அதிகாரிகள் மேலாம் மாட்டினாங்க. அதற்கு அடுத்து வந்து ஐபிஎஸ் 2 பேர் இருந்தாங்க, முன்னாள் கமிஷனர்கள் ஜார்ஜ் அண்ட் TK Rajendran. இவங்களுக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணால் சேங்ஷன் வாங்கணும், அது டிலே ஆச்சு, சேங்ஷன் பண்ணாங்க. என்ன இருந்தாலும் இந்த விவகாரத்தில் இந்த மாதிரி துண்டு சீட்டில் டைரியில் இருந்து நிற்குமா? நிற்காது. குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற முதல் அந்த 7-8 பேரை தவிர மற்ற நபர்கள் வீடுகளில் எந்த பணம் கைப்பற்றப்படவில்லை, சொத்துக்கள் கைப்பற்றப்படவில்லை. இப்போ முதல்ல சிக்கனவங்க தான் கடைசி வரைக்கும் மாட்டுவாங்க, மற்ற அதிகாரிகள் தப்பித்து விடுவார்கள். எனக்கு தெரிந்து இதில் வந்து ஒரே ஒரு கிரக்ஸ் தான் இம்பார்ட்டண்ட்டு. 2016 incometax department வந்து 2 நோட் கொடுக்குறாங்க. ஒன்று சீஃப் செக்ரட்டரி, இன்னொன்று டிஜிபி. இப்போ டிஜிபியாக இருந்த அசோக்குமார் அவர்கள்கிட்ட நோட் போகுது. அதே மாதிரி ராம்மோகன் ராவ் சீஃப் செக்ரட்டரி அவர்கிட்ட ஒரு நோட் போகுது. அவர் வந்து அப்போ அந்த சிஎம்க்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு நிலைமை. ஸோ அதனால் எந்த மீட்டிங்கும் டிஸ்கஸ்க்கும் வராமல் செப்டம்பர் இந்த அம்மா அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி நடக்கிற சம்பவம், ஆகஸ்ட் மாதம் இந்த சம்பவம் நடக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, குறித்த நேரத்தில் சொல்லலாம்னு அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்கார். ஆனால் dgp ashok kumar ஒரு நோட் போட்டு சிஎம் செக்ரட்டரிக்கு கொடுக்குறார். இந்த மாதிரி வந்து gutkha விவகாரத்தில் லஞ்சம் வாங்குறாங்க, இன்கம் டேக்ஸ்லேருந்து ஒரு இன்புட் கிடச்சிது, அதுக்கப்புறம் நானும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்குறார், உண்மை அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு செம கோவம், உன்னை டிஜிபி அப்பாயின்ட் பண்ணது நான், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி கொடுக்குறத வச்சு நீ ஒரு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நீ எனக்கு நோட் போடுறியா, நான் சொல்லாமல் நீ வந்து விசாரணை பண்ணியிருக்க, உளவு பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ராத்திரி ராத்திரி அவர் ஓட வச்சிட்டாங்க. 11:30 மணிக்கு டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து யாருக்குமே தெரியாமல் 11:30 மணி வரைக்கும் ராத்திரி இருந்தார். யார்? அசோக்குமார். அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டார். போனவர் போனவர் தான். அந்த இடத்துல டி.கே. ராஜேந்திரன் வந்து இன்சார்ஜாக உட்காந்தார், அப்படியே டிஜிபி ஆனார். அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் இந்த விவகாரத்தில் அந்த அம்மா உடல்நிலை சரியில்லைன்றதெல்லாம் என்பதெல்லாம் வேறு. இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டிய அதிகாரிகள் மௌனமாக இருந்தார்கள். காரணம், இந்த madhava rao sreenivasa rao அன்றைய கவர்னர் ரோசையாவுடைய நெட்வொர்க்கில் இருந்தவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே ரைடு நடக்கும்போது ஒரு city police team, central crime branch Jayakumar deputy commissioner, அந்த டீம் போய் அந்த குடோனை ரைடு பண்ணுறாங்க. ஒரு சஸ்பெக்டட் வந்து. அப்போ எப்படின்னா, அது பாக்கு வந்து ஜர்தா பாக்கு வந்து மிக்ஸ் பண்ணாத இடம். அதாவது சுண்ணாம்பு இருக்குது, பாக்கு இருக்குது, அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் தான் அந்த போதை தர பாக்கு. அதில் 2-3 கெமிக்கல்லாம் சேர்ப்பாங்க, தனித்தனியாக இருக்குது. இந்த மூட்டைகளை கைப்பற்றி ரைடு பண்ணிட்டு கொண்டு போகும்போது கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஜார்ஜ் ஃபோன் பண்ணுறார் ஜெயக்குமாருக்கு, நீங்கள் லோக்கல் போலீஸுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுங்க.
ஸ்பெஷல் டீம் கிட்ட.
ஆமாம், லோக்கல் போலீஸுக்கு கேஸை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்துருங்கன்றார். ஜார்ஜுக்கு யார் அந்த உத்தரவு போட சொன்னது? கண்டிப்பாக கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து ஜார்ஜ் அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. இது முக்கியமான இடம். அது வந்து என்ன உடனே சொன்னாங்க, அந்த தனித்தனியாக உடனே அனுப்புகிறாங்க, ரிப்போர்ட் அனுப்புகிறாங்க லோக்கல் போலீஸ். இது சுண்ணாம்பு பாக்கு, இது ஜர்தா இல்லை, தடை செய்யப்பட்ட gutkha பொருள் அல்லன்னு ரிப்போர்ட் வரும். நீங்கள் அதை ஒன்றா மிக்ஸ் பண்ணால் தானே gutkha பாக்கு வரும். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த மன்னர் மன்னன் ஏசி, சம்பத் இன்ஸ்பெக்டர் 2 பேரும் தனியாக பணம் வாங்கிட்டு தான் குற்றச்சாட்டு, அவங்க தான் மாட்டியிருக்காங்க. ஸோ இந்த விவகாரத்தில் ஜார்ஜ் அப்போவே கொஞ்சம் உஷாராக இருந்திருந்தான்னு வச்சுங்களேன், இது பெரிய கேட்ச் ஆகிருக்கும். ஜெயலலிதாவுக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கும், அவரே டிஜிபியாக இருப்பார். ஆனால் அந்த வாய்ப்பை அவர் தவற விட்டு விட்டார். ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்தது, வந்துருங்கன்ட்டார். அதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடக்குது, இந்த ரைடு நடந்த பிறகு திரும்ப கமிஷனராக வரார். ஏன்னா ஜெயலலிதா இருக்கும்போது ஜார்ஜ் தான் கமிஷனர்.
அதுக்கு முன்னாடி வந்த பிறகு அங்கே டி.கே. ராஜேந்திரன் இங்கேருந்து டிஜிபி ஆகிறாரு, அவர் இங்கே வரார். வந்த பிறகு எல்லாரும் கூப்பிட்டு விசாரிக்கிறார், என்ன நடந்தது, incometax chief commissioner இப்படி ரிப்போர்ட் கொடுத்ததா நான் அங்கே ஏடிஜி லேண்டாக இருக்கும்போது வந்ததுன்னு பார்த்தா விவகாரம் என்னன்னா இதுதான். ஒரு அன்றைக்கே உஷாராக இருந்தால் இந்த gutkha விவகாரத்தில் அவர் பணம் வாங்கினாரா இல்லையான்றது வேறு. ஆனால் அவர் பெயரை போட்டுக்கொண்டு கிறிஸ்மஸுக்கு 15 லட்சம், மாதம் மாதம் 10 லட்சம், அப்புறம் 5 கோடி, 2 கோடி, 3 கோடின்னு அவர் வாங்கலைன்னு பேட்டி கொடுத்தார். நான் பணம் வாங்கவில்லைன்னு பேட்டி கொடுத்தார். ஆனால் உங்களுக்கு கீழே நடந்த விஷயத்தை நீங்கள் விசாரிச்சிருந்தீங்கன்னா இந்த பெரிய கேட்சை பிடிச்சிருக்கலாம்ல. அவர் செய்த மிகப்பெரிய தவறு, ஜார்ஜ் செய்த தவறு அதுதான்.
சார், இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர் அல்லது ரமணா இவங்களோட பேர் வந்து இப்பயாச்சும் இந்த குற்றப்பத்திரிகையில் அவங்க பேராச்சும் இதில் அடிபட்டுச்சா? அவங்க மேல விசாரணைகள் தொடங்கப்பட்டிருக்கா?
இல்லை, விசாரணை தொடங்கி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுச்சு, அதெல்லாம் அவங்க பேர் இருக்கும், பேர் இல்லாமல் இருக்காது. அப்போ என்ன பிரச்சனைன்னா, இவங்க வந்து கோர்ட்டில் வந்து டைரியிலையோ துண்டுச்சீட்லேயோ இருந்தால் கேஸ் நிற்காது.
கேஸ் நிற்காது.
அதுக்கான எவிடன்ஸு cbi ப்ரூவ் பண்ணணும். இவங்க வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல இன்னார்கிட்ட வாங்கினதுக்கு ரெக்கார்டு, சொத்து வாங்கியிருப்பாங்க, அதுக்கப்புறம் எங்கெங்கே முதலீடு பண்ணார்கள், இதெல்லாம் டாக்குமெண்ட் வாங்கி அவங்கள இன்வெஸ்டிகேட் பண்ணி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இவ்வளோ சொத்து இருக்குது, அதுக்கப்புறம் இந்த பீரியட் இவ்வளோ வாங்கியிருக்கிறீங்களே, இதெல்லாம் சோர்ஸ் ஆஃப் இன்கம் காட்டுங்கன்னா அப்போ நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். ஸோ இந்த gutkha பணம் இங்கே வந்து இப்படி இங்கெல்லாம் போயிருக்கு, முதலீடு ஆயிருக்குன்னு சொல்லலாம். அப்படி இல்லாத போது உங்களுக்கு கேஸ் நிற்காது. அதோட இன்னும் 7-8 வருஷம் இழுக்கும். இது ஆரம்ப காலகட்டத்திலே முடிச்சிருக்கணும். கடகடன்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போ madhava rao sreenivasa rao அந்த ஆடிட்டர் வீடு, இவங்க 3 பேர் இடத்துல இந்த கம்ப்யூட்டர்லையும் இருக்குது, டைரிலையும் இருக்குது. அப்போது இது எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி உங்களுக்காக மெசஞ்சர் யார், போலீஸுக்கு பணம் கொடுத்த மெசஞ்சர் யார், அமைச்சர்களுக்கு ஒருத்தன் போய் கொடுப்பான், அமைச்சர் கொடுக்குறவன் போலீஸ் கொடுக்க மாட்டான். அப்புறம் corporation officials, food safety officers, railway officials, இவங்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு டீம் வச்சுருப்பாங்க லஞ்ச பணத்தை கொடுப்பதற்கு. இந்த லஞ்ச பணத்தை கொடுக்குற ஆளை பிடிச்சி ஸ்டேட்மெண்ட் வாங்கி யாருக்கிட்ட போய் கொடுத்த, யாரை பார்த்த, ரெக்கார்டு கொடு, ஸ்டேட்மெண்ட் காட்டுன்னு போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் எல்லாம் மாட்டியிருப்பாங்க. 7 வருஷம் நீங்கள் ஊறுகாய் போட்டீங்க, ஊற போட்டீங்க. இனி இது அப்புறம் என்னைக்கு விசாரித்து என்னைக்கு ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் தப்பிச்சிருவாங்க. 21 பேர் 22 பேரை சொல்கிறாங்களே, அந்த முதல் 7 பேர் அரெஸ்ட் ஆனாங்க தெரியுங்களா? அந்த 7 பேர் central government officer, food safety officer, railway official, inspector, AC, இன்னும் 2 பேர், அவ்வளோதான். இந்த 7 பேர் தான் வச்சுக்குவாங்க. ஏன்னா இந்த இன்ஸ்பெக்டருக்கு ப்ராப்பர்ட்டி ஏதோ சீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அதெல்லாம் டாக்குமெண்ட் மாட்டிக்கும். ஸோ இந்த 7 பேரை தவிர மற்றவர்கள் இதில் சிக்குவார்களா என்றால் ரொம்ப ரொம்ப குறைவு.
சார், இந்த விவகாரம் ஏற்கனவே பலவீனமாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு இது இன்னும் வீக்காக வாய்ப்பு இருக்கா? இந்த விவகாரம் இது பெருசாச்சு அப்படின்னா
இவங்க அப்பீல் போவாங்களா? ஒருவேளை இதில் நெகட்டிவ் வந்தால் கூட அப்பீல் போவாங்க. ஏன்னா விஜயபாஸ்கர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குது. இந்த gutkha வழக்கு தான் ஒரே ஒரு கேஸ் பெண்டிங் இருக்குது அவருக்கு. மற்ற கேஸ் இந்த மெடிக்கல் காலேஜில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, விஜிலன்ஸ், ஸ்டேட் விஜிலன்ஸ், அது ஒரு பெருசாக இருக்காது. ஆனால் நீங்கள் எப்படி இருந்தாலும் அப்பீல் போய் சமாளிச்சுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்கலாம். ஒருவேளை இந்த ஷார்ட் ஷீட்லேயே உங்களுக்கு எவிடன்ஸ் இல்லை, தள்ளுபடி ஆகலாம். அதனால் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அன்றைக்கு இருந்த தேதியில் கமர்ஷியல் டேக்ஸ் மினிஸ்டரும் ஹெல்த் மினிஸ்டரும் பணம் வாங்கினார்கள்லாம் குற்றச்சாட்டு. அதுக்கு cbi இத்தனை வருஷமாக வச்சுருப்பாங்க இந்த கேஸை. இத்தனை வருஷம் கழித்து நீங்கள் எப்படி ரெக்கார்ட் பண்ணுவீங்க? எப்படி ஸ்டேட்மெண்ட் எப்படி வாங்குவீங்க? சம்பவம் நடந்து ஒரு வருது ஒரு 2016 அப்புறம் அவங்க ஆட்சி, ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இவங்க வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. cbi, ஐடி, இடி எதுவுமே அதிமுக தொடரலையே.
கூட்டணியில இருந்தாங்க.
3 துறைகளும் அதிமுக பாதுகாப்பாக தான் இருந்தது. எந்த வழக்கும் வந்து விசாரணை சூடு பிடிக்கலையே. அதனால் எனக்கு தெரிந்து இது நீர்த்து போவதற்கு அதிக வாய்ப்பு.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.
நன்றி.